நண்பர்களே, இந்தியனுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேனான KL Rahul பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலமாகவே வந்து ஃபுல் ஃபார்ம் அவுட்டில் இருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கடந்த முறை நடந்த ஐபிஎல் போட்டியில் வந்து பஞ்சாப் அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்து அதிரடியாக வந்து விளையாண்டாரு. ஆனாலுமே டெஸ்ட் போட்டிகளை வந்து தொடர்ந்து வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு பதினோரு டெஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஏழு முறை வந்து போல்ட் ஆயிருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோசமான சாதனை வந்து ராகுல் வந்து பண்ணியிருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் முதல் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா KL Rahul வந்து ரெண்டு ரன் மட்டும் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. ஹெசல்வுட் ஓவரில் வந்து போல்ட் ஆயிருப்பாரு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா முதல் ஓவர்ல ஸ்டார் கூடிய பால்ல வந்து போல்ட் ஆயிருப்பாரு. இதன் மூலமா மோசமான சாதனை வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன சாதனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் போட்டியில ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே வந்து ராகுல் வந்து போல்ட் ஆகுறது இது வந்து மூணாவது முறை. இதற்கு முன்னாடி வந்து என்ன மோசமான சாதனையா இருந்துச்சு அப்படின்னா இதற்கு முன்னாடி வந்து சுனில் கவாஸ்கர் வந்து இந்த மாதிரி வந்து முதல் இன்னிங்ஸ் மற்றும் ரெண்டாவது இன்னிங்ஸ் ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே போல்ட் ஆகி மூணு முறை வந்து இந்த மாதிரி போல்ட் ஆயிருக்காரு. அவர் தான் வந்து மோசமான சாதனை பண்ணியிருந்தாரு. அவருடைய இந்த மோசமான சாதனை வந்து KL Rahul வந்து சமன் செஞ்சிருக்காரு. இதுல ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கவாஸ்கர் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். அவர் வந்து நூத்தி இருபத்தஞ்சு டெஸ்ட் போட்டியில விளையாண்டு மூணு வாட்டி வந்து முதல் இன்னிங்ஸ் ரெண்டாவது இன்னிங்ஸ் ரெண்டுலையுமே வந்து போல்ட் ஆயிருக்காரு. ஆனா KL Rahul வெறும் முப்பத்தி மூணு டெஸ்ட் போட்டியில மட்டும்தான் விளையாண்டுருக்காரு. முப்பத்தி மூணு டெஸ்ட் போட்டியிலே விளையாண்டு இந்த மாதிரி ஒரு மோசமான சாதனை வந்து அவர் வந்து செஞ்சிருக்காரு. இந்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா KL Rahul உடைய ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை கொடுத்திருக்கு. ஏன்னா இந்திய அணி தொடர்ந்து வந்து ராகுலுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கொடுக்குற வாய்ப்பு எல்லாத்தையுமே அவர் வந்து வீணடிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.